பொதுக்காலத்தினுடைய பதினேழாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகி இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
மோசேயின் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருந்ததைக் கண்டு அவரை அணுகிச் செல்ல அஞ்சினர். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்து நான்கு, இறை வார்த்தைகள் இருபத்து ஒன்பது முதல் முப்பத்து ஐந்து முடிய. மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கிச் செல்கையில் உடன்படிக்கை பலகைகள் இரண்டையும் தம் கைகளில் தாங்கிக் கொண்டிருந்தார். மோசே கடவுளோடு பேசியதால் அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருந்தது. ஆனால் மோசே அதை அறியவில்லை. ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் மோசேயை பார்த்தபோது அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருந்ததைக் கண்டு அவரை அணுகிச் செல்ல அஞ்சினர். ஆனால் மோசே அவர்களை கூப்பிட்டார். ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் அவரை நோக்கி வந்தனர். மோசேயும் அவர்களிடம் பேசினார். பின்னர் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். அப்போது ஆண்டவர் சீனாய் மலையில் தமக்கு அறிவித்த அனைத்தையும் அவர் அவர்களுக்கு கட்டளையாக கொடுத்தார். மோசே அவர்களோடு பேசி முடித்த பின் தம் முகத்தின் மேல் ஒரு முக்காடு போட்டு கொண்டார். மோசே ஆண்டவரோடு உரையாடும்படி அவர் திருமுன் செல்வது முதல் வெளியே வருவது வரை முக்காட்டை எடுத்து விடுவார். அங்கிருந்து வெளியே வந்து அவருக்கு கட்டளையிடப்பட்டவற்றை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்து கூறுவார். இஸ்ரேல் மக்கள் மோசேயின் முகத்தை பார்க்கும்போது மோசேயின் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருக்கும். மோசே ஆண்டவரோடு பேசச் செல்லும் வரை தம் முகத்தின் மேல் மீண்டும் முக்காடு போட்டுக்கொள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் தொன்னூற்று ஒன்பது. நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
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 நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது அரியணை முன் தாழ்பணிந்து வணங்குங்கள். அவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் பிரிவு, பிரிவு பதிமூன்றிலே நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஆறு. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது, ஒருவர் நிலத்திலே மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கின்றார். அவர் அதை மூடி மறைத்து விட்டு மகிழ்ச்சியோடு போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கின்றார். விண்ணரசு இந்த புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடிச் செல்கின்றார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடனே அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கின்றார். விண்ணரசு அந்த நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புதையல், முத்து. புதையலை பெற்றுக்கொள்ளவும் முத்தை சுதந்தரித்துக் கொள்ளவும் தமக்குள்ள எல்லாவற்றையுமே விற்று அதனை தமதாக்கிக் கொள்வதிலே ஆர்வம் காட்டுகின்றார் என்று கூறுகின்றார். விண்ணரசு இத்தகைய ஒரு நல்ல அற்புதமான புதையல். விண்ணரசு இத்தகைய ஒரு அற்புதமான முத்தாக இருக்கின்றது. அதனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு மற்ற பிற எல்லாவற்றையும் விற்று அதனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பது இறைவனது வாக்கு. பவுலடிகளார் தன்னுடைய வாழ்விலே இதை மிக அழகாக அற்புதமாக கூறுகின்றார். ஒப்பற்ற செல்வமாகிய என் இயேசு கிறிஸ்துவை நான் எனதாக்கிக் கொள்ள நான் எல்லாவற்றையுமே குப்பையாக கருதுகின்றேன் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். இன்றைக்கு குப்பைகளை பெரிதாக்கி கொண்டு அந்த குப்பைகளை நமதாக்கிக் கொள்வதற்கு, அந்த குப்பைகளை தேடிச் செல்வதிலே ஆர்வம் காட்டுகின்ற நாம் ஒப்பற்ற செல்வமாகிய ஆண்டவரை இன்றைக்கு உதாசீனப்படுத்துகின்றோம் என்பதுதான் உண்மை. வீடுகள் இன்றைக்கு குப்பையாக இருக்கின்றது. பொருட்களை சேகரிப்பதிலே இன்றைக்கு ஆர்வம் காட்டுகின்றோம். மனம் இன்றைக்கு குப்பையாய் மாறிப்போயிருக்கின்றது. அந்த குப்பை மேடு இன்றைக்கு பலவற்றை பலவற்றை சேகரித்துக் கொள்வதில்தான் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆண்டவரை தேடுவோரினுடைய எண்ணிக்கை, ஆண்டவரிலே மகிழ்ந்திருப்போருடைய எண்ணிக்கை, ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோருடைய எண்ணிக்கை இன்றைக்கு குறைவுபடுவதாலேயே இந்த வாழ்வு இன்றைக்கு கசப்பான ஒன்றாக, வெறுமையான ஒன்றாக வீணாய் போனதாய் தோன்றுகின்ற ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை அறிவோடு ஞானத்தோடு நாம் அறிந்து, பவுலடிகளார் தன்னுடைய வாழ்விலே கண்டுகொண்டது போல, ஆண்டவர் இயேசு நமக்கு அழைப்பு கொடுத்திருப்பது போல, மற்ற பிற எல்லாவற்றையும் விற்று அதை விட்டுவிட்டு துறந்துவிட்டு ஒப்பற்ற செல்வமாகிய அந்த ஆண்டவரை நாம் முழு மனதோடு பற்றி கொள்வதிலே ஆர்வம் காட்டுவோமேயானால் ஆண்டவர் நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். வாக்கு மாறாத தேவனினுடைய வாக்கு சொல்லுகிறது, மற்ற பிற எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சேர்த்து கொடுப்பேன் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை மத்தேயு நற்செய்தி ஆறாம் அத்தியாயத்திலே நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே எதை உண்போம், எதை உடுத்துவோம், எதை குடிப்போம் என்கின்ற அந்த எண்ணத்தை எல்லாம் விட்டுவிட்டு அவரை புதையலாய் முத்தாய் இருக்கின்ற அவரையும் அவருடைய அரசாட்சியையும் நாம் நாடி தேடுவோமேயானால் மற்ற பிற எல்லாவற்றையுமே ஆண்டவர் நமக்கு தந்து இந்த உலக வாழ்க்கையை நிறைவானதாய் ஆக்கி தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு பயணிக்க விழைவோம், இறையருள் பெறுவோம். ஆண்டுடைய பாதத்திலே நம்மையே தாழ்த்தி அவர் செய்த ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் தந்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையுமே எண்ணி மகிழ்ந்து நன்றி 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 என்று சொல்லி மகிழ்வோம். ஆமென்.